ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் வேர்ச்சொற்கள் அறிதல் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் டாப்பிக்லாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா, சிலபஸ் வைஸ் வந்துட்டு வீடியோ வந்து நான் போட்டுட்ருக்கேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இதில் சிலபஸ் வைஸ் இது வரைக்கும் ஒன்பது டா எட்டு டாபிக் வந்துட்டு சாரி பதினோரு டாபிக் வந்துட்டு கவர் பண்ணியிருக்கோம். சரிங்களா? சேர்த்து பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, நகர வேறுபாடு, ரகர வேறுபாடு, இன எழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள் அறிதல், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை. மொத்தமாக இந்த சொல் அகராதியில் இருக்க இலக்கணத்தில் எழுத்து அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பதினோரு டாபிக்ஸுமே வந்து நான் கவர் பண்ணி போட்டுட்டேன். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, அதில் அலகு ஒன்றில் எழுத்து முடிஞ்சது. அடுத்து வந்து சொல்னு இருக்குது. சொல் அதிகாரத்தில் நம்ம வந்து பார்க்க போகிறது வேர்ச்சொல் அறிதல் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? வேர்ச்சொல் அறிதலில் வந்து மொத்தமாக இதுவே இதில் வந்துட்டு அந்த அலகு ஒன்றுலேருந்து மட்டுமே இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ் வந்துட்டு கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இது எல்லாருக்குமே தெரியும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வேர்ச்சொல் அப்படின்னா என்ன? ஒரு சொல்லை வச்சு நிறைய சொற்களை நம்ம வந்துட்டு உருவாக்குறது. அதாவது எந் இப்போ வேர்ச்சொல்னா அதுக்கு ஒரு டெஃபினிஷன் இருக்கும் இல்லைங்களா? ஸோ டெஃபினிஷனாகவும் கூட அவங்க வந்துட்டு கேட்கலாம். எந்த ஒரு சொல்லை பயன்படுத்தி மற்ற வினை சொற்களை உருவாக்க முடியுமோ அதுவே வேர்ச்சொல் ஆகும். சரிங்களா? ஒரு சொல்லை வச்சு நம்ம வேற ஒரு சொற்களை உருவாக்குறதுக்கு பேர் தான் வேர்ச்சொல். சரிங்களா? இது எப்படி நம்ம வந்துட்டு அதை வேர்ச்சொல் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த வேர்ச்சொற்கள் வந்து எப்போயுமே கட்டளை பொருளாக வரும், அப்படி இல்லைன்னா ஏவலாக வரும். அதாவது ஒரு சொல்லை வந்து நம்ம ஒருத்தருக்கு ஆர்டர் போடுற மாதிரி வரும், இல்லைன்னா ஆ கட்டளை ஏவல் இது ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே பொருளில் தான் வரும். சரிங்களா? கட்டளை ஏவல் பொருளில் பொருளில் மட்டுமே வருவது வேர்ச்சொற்கள். சரிங்களா? இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா, இப்போ படி அப்படிங்கிறது ஒரு சொல். எந்த ஒரு சொல்லுன்னு சொல்லிட்டோமா அந்த ஒரு சொல் தான் இது. இப்போ படின்னு ஒரு சொல் பயன்படுத்தி மற்ற வினை சொற்களை உருவாக்க முடிகிறது. அப்போ இது எல்லாமே வந்து இது மூணுமே வந்து வேறொரு வேறொரு வினை சொற்கள். இது எல்லாமே வந்து என்னதான்னா வினை சொற்கள். இப்போ இதுலேருந்து நம்ம உருவாக்கக்கூடிய சொற்களை வந்து படிப்பேன், படிப்பாள், படித்தான். ஸோ படி அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல், ஒரு சொல். அதை வச்சு வேறொரு சொற்களை நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். சரிங்களா? அடுத்து ஆடு. ஆடு அப்படிங்கிறது ஒரு சொல். சரிங்களா? நம்ம வந்து இப்போ வந்து கட்டளையாகவும் ஏவலாகவும் நம்ம வந்துட்டு சொல்கிறோம். அதுக்கு நம்ம வந்துட்டு வேறு ஒரு வினையாக வந்து வினை சொற்களாக இதை எப்படி மாற்றலாம் அப்படின்னா, ஆடுவேன், ஆடப் போகிறேன், ஆடுவான், ஆடுவாள். இந்த வேர் சொற்களை வச்சு நம்ம வேற ஒரு வினை சொற்களை உருவாக்கியிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம சொற்களை உருவாக்குறதுக்கு பேர் தான் வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வேர் சொற்களில் வந்துட்டு இப்போ வந்து வேர் சொற்களை பயன்படுத்தி என்னென்ன மாதிரியான வினை வினைக்கு உண்டான சொற்களை நம்ம உருவாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரிங்களா?
இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்துட்டு இந்த சைடு உள்ளது எல்லாமே வந்துட்டு வேர் சொல்லுன்னு சொல்லலாம். இந்த சைடு உள்ளது எல்லாமே வந்துட்டு செயல்படக்கூடிய வினைகள், என்னென்ன வினை சொற்களை நம்ம உருவாக்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து வினைமுற்று, வினை எச்சம், பெயரெச்சம், தொழிற்பெயர், வினையால் இணையும் பெயர். ஒரு சொல்ல இந்த மாதிரியான அஞ்சு ஃபைவ் ஃபைவ் சென்டென்ஸுக்கு நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் வேர் சொற்களில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ கொடு அப்படிங்கிறது ஒரு சொல், அதை கொடுத்தான். இப்போ வினை எச்சம் அப்படின்னா என்னது, எதுல எல்லாம் முடியும்? ஊல முடியும், ஈல முடியும். ஸோ ஊ ஈ இந்த ரெண்டு எழுத்துல முடியக்கூடிய சொற்களை வந்து வினை எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பெயர் எச்சம்னா ஆவில் முடியும், இல்லைன்னா அம்மில் முடியும். தொழிற்பெயர் அப்படின்னா அல் விகுதியில் முடிஞ்சது அப்படின்னா அதை வந்து தொழிற்பெயர்னு சொல்லுவோம். ஆர், ஓர், அன், ஆண் இது எல்லாமே வந்துட்டு வினையாளனையும் பெயரின் விகுதி விகுதியான சொற்கள். சரிங்களா? இப்போ கொடு அப்படிங்கிற சொல்ல கொடுத்தான், கொடுத்து, இந்த இடத்துல ஊன்னு முடியுதா? கொடுத்து, கொடுத்த, ஆ சவுண்டில் முடியுதா? அடுத்து கொடுத்தல், அல் சவுண்டில் முடியுதா? இந்த கொடுத்தார், ஆர் சவுண்டில் முடியுதா? ஸோ இந்த மாதிரி கொடு அப்படிங்கிற ஒரு சொல்லை நம்ம இந்த மாதிரி பிரித்து பிரித்து மாற்றி மாற்றி வந்து வேற ஒரு வினைக்கு மாற்றி தகுந்த மாதிரி எழுதுறதுக்கு பேர் தான் வேர்ச்சொல். சரிங்களா? அடுத்து இப்படி ஒவ்வொரு எந்த சொற்கள் கொடுத்தாலுமே நம்மளால் வந்துட்டு அந்த மாதிரி எழுத முடியும். போ அப்படின்னா போவேன், அந்த இன் அப்படின்னு அந்த இன் விகுதி வந்து வர்றது எல்லாமே வந்துட்டு வினைமுற்றில் வந்துட்டு வரும். சென்டென்ஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகிருக்கும், முடிஞ்சிருக்கும். இப்போ போவேன், நடப்பேன், செய்தான், குமைந்தான், ஆடினான், வாருங்கள், கல்விகுதியும் கூட வரும். அதாவது நம்ம ஒரு சொல்லை வந்து பேசி முடிச்சிட்டோம். சரிங்களா? அடுத்து இதெல்லாம் அது எப்படி வந்து எச்சமாக நிற்கும் அப்படின்னா இந்த ஈ ஊ சவுண்ட் வச்சு முடிகிறது தான். இந்த இடத்துல தூ ஊன்னு முடியுது, இந்த இடத்துல நாடு, இதுவும் ஊடு ஊன்ற சவுண்டில் முடியுது. இது செய்து ஊ சவுண்டில் முடியுது. அமைந்து, ஆடு, வந்து. அடுத்து அரு, அதுவும் ஒரு ஊ சவுண்டில் தான் முடியுது. இப்போ இந்த இதை பார்த்தோன்னா போகின்ற ஆ சவுண்டில் நாடா ஆவில் முடியுது. அடுத்து செய்த, குமைந்த, ஆட, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆ சவுண்டில் முடியுது. அடுத்து அல் விகுதியில் முடிகிறதுனா போவாள், நாடல், அல் சவுண்டில் முடியுது. இந்த இடத்துல இந்த இல் போட முடியாது, நம்ம இந்த இல் தான் போடணும். ஆனால் இது வந்து அந்த போவாள் அப்படிங்கிறது அந்த அல் விகுதி, அதாவது அந்த வந்து ஒரு தொழிற்பெயர், அந்த தொழிற்பெயரில் தான் அதுவும் வந்துட்டு முடியுது. சரிங்களா? செய்தல், குமைதல், ஆடல். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்தந்த அந்தந்த வினைக்கு உண்டான அந்த விகுதிகளை கொண்டு முடியுது. சரிங்களா? அடுத்து வினையால் இணையும் பெயர் பார்த்திங்கன்னா அந்த இரு சவுண்ட்லேயே எல்லாமே மேக்ஸிமம் முடியும். இல்லை செய் செய்வான் அப்படின்னு கூட முடியும். இப்போ செய்வார், அந்த ஆர் சவுண்டு இல்லைனா ஊர் அந்த மாதிரி வந்து வரக்கூடிய அந்த இரு சவுண்டில் வரக்கூடிய எல்லா சொற்களுமே என்னதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினையால் இணையும் பெயர்கள், வினையால் இணையும் பெயர் சொற்களில் வரக்கூடியது. சரிங்களா?
அடுத்து அரினா அறிஞன், அரு அற அறுதல் அறிஞர். விளைந்தது விளைவது விளைந்த விளைதல். இந்த இடத்துல விளைவான் அப்படின்னு எழுதிக்கலாம். விளைவான், ஆண் அப்படிங்கிற வினையாயின பேர் விகுதியை வச்சு நம்ம வந்து விளைவான் அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்து பொறி, பொறி பொறித்தான், பொறித்து பொறித்த பொறித்தல் பொறிப்பார். அடுத்து கேட்டேன், கேட்டு கேட்ட கேட்டல் கேட்டார். இந்த மாதிரி இது வந்து இந்த சென்டென்ஸ் மட்டும் பார்த்தா போதும். நமக்கு வந்து வேறு சொற்கள் கொடுத்தாங்கன்னா எந்த சொற்கள் கொடுத்தாலும் அதுக்கு உண்டான ஃபஸ்ட் இருக்கக்கூடிய சொற்களை நம்மளால் ஈஸியாக வந்துட்டு கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? எந்த சொல் கொடுத்தாலும் அதுக்குண்டான முதல் எழுத்தை வச்சே நம்மளால் வேறு ஒரு சொற்களை இந்த இதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும். அது அது அந்த வினைக்குண்டான அந்த வினைகளுக்கு உண்டான அந்த கடைசியில் முடியக்கூடிய அந்த சவுண்ட்ஸை மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாலே நம்மளால் ஈஸியாக அதுக்கு வந்துட்டு ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் இதை வந்துட்டு நான் உங்களுக்கு எழுதி வச்சுருக்கேன். சரி, இப்போ பாருங்கள், கண்டான் ஆண் அப்படின்னு சொல்லிட்டு முடியுதா? அப்போ இது ஆண் அப்படின்னு சொல்லி முடித்தோன்னா நம்ம என்னென்னு சொல்லுவோம்? ஆண் அப்படின்னா வினையாளனையும் பெயர் விகுதியில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சொல் வந்து வினையாளனையும் விகுதியில் கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு நம்ம வேறு சொல், அது மெயின் சொல் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அப்போ கான் அப்படிங்கிறதா இதுக்குண்டான சரியான ஆன்சர். அடுத்து மயங்கிய, இது வந்து தொழிற்பெயர் விகுதியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து மயங்கு. அது வந்து கற்றார், கற்றார்னா கல், கல்வி தான், கல்வியிலேருந்து தான் கற்றார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மாறும். அடுத்து வென்றார், வென்றுவா அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ வெல், வெல்லேருந்து தான் வென்றாருங்கிற சொல் வந்திருக்கும். அப்போ நிறுத்தல், அப்போ நிறுத்து. அப்போ காப்பார், அப்போ கா, கா என்பது காவல் அப்படி வரும். அப்போ காப்பார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேடுகிறான், அப்போ தேடிய, தேடினான், தேடு. அப்போ இந்த இதுதான் வந்துட்டு இது இதற்குண்டான வேர்ச்சொலுக்குண்டான அடிச்சொல் வந்து இதுதான். அடுத்து பயின்றான், பயில். தொட்டு, தொடு. கெட்ட, கேட்டனன், கேள். தருகுவேன், தா. தருகுவேன்னா உன்னை தர்றது. இப்போ தருகுவேன் அப்படின்னா தா. வந்தனன் அப்படின்னா வா அப்படிங்கிறதா இதுக்குண்டான வேர் சொற்கள். சரிங்களா? அவ்வளோதான். இந்த சொற்கள் வந்து இது பேசிக்ஸ் வந்துட்டு இது தெரிஞ்சாலே போதும். நம்ம வந்துட்டு எவ்வளோ தான் வந்து தேடி தேடி நியூ புக்கு அவுட் சோர்ஸ் அப்படி இப்படி நம்ம போய் தேடி தேடி படித்தாலுமே வந்துட்டு இதுதான் வந்து பேசிக் பேசிக் ஸ்ட்ரக்சரை வச்சு தான் நம்மளால் இலக்கணத்தில் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? So new book, old book, few previous year questions, out source அப்படி இப்படின்னு போனாலுமே பேசிக்ஸ் தெரிஞ்சால் மட்டும்தான் அதுக்குன்னு நம்மளால் வந்து இருக்கக்கூடிய கொஷின்ஸை அப்ரோச் பண்ண முடியும். பேசிக் தெரிஞ்சாலே எல்லாமே வந்து நம்ம வந்து போட்டுடலாம். சரிங்களா? நீங்கள் இன்னும் நம்ம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா அயர் சொற்கள் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அயர் சொற்கள் பா பார்க்கலாம். இது வரைக்கும் நான் கொடுத்த நோட்ஸ் எல்லாமே நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஆமாம், நோட்ஸ் எடுத்து படிங்க. ஸோ thank you for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.